ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாலே நமக்கு நினைவு வர்றது இந்த கூழ் ஊத்துறது தாங்க. போன வருஷம் மிஸ் பண்ணிட்டேன், ஆனால் இந்த வருஷம் மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு மூணாவது வாரமே கூழ் ஊற்றும் போது அம்மா வீட்டுக்கு வந்தாச்சுங்க. இந்த மாதிரி நம்ம ஊருக்கு வந்து பாரம்பரியமாக நம்ம செய்கிறத செய்யும்போது மனசுக்கு அவ்வளோ ஒரு திருப்தியும் சந்தோஷமாக இருக்குங்க. காலையிலேயே கூழ் ஊற்ற ஆரம்பிச்சாச்சு. எல்லாமே ரெடி பண்ணி வெளியே கொண்டு வந்தாச்சு.
அந்த வேப்பாடு எடுத்துருங்க. அது உள்ள இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
இன்னொரு கரண்டி ஊற்று, இன்னொரு கரண்டி, மூணு கரண்டி ஊற்று, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்று.
பக்கத்து வீட்டு பாட்டியம்மா வந்து அழகாக கூழையும் வாங்கி சாப்பிட்டாச்சு. அன்னைக்கு சாயந்தரமே பெரியவங்களுக்கு போட வேண்டிய படையலையும் போட்டாச்சு. இங்கே கர்நாடகாவில், அதுவும் நாங்கள் இருக்கிற ஏரியாவில் இந்த மாதிரி கூழெல்லாம் ஊற்ற முடியாதுங்க. அப்படியே நம்ம செஞ்சாலும் பக்கத்தில் இருக்கிறவங்கள கூப்பிட்டா அது என்னது அப்படின்னு அவங்க யோசிப்பாங்க, வருவாங்களா வரமாட்டாங்களான்னு தெரியாதுங்க. அதனாலேயே நான் கோயில்களுக்கு கேழ்வரகு வாங்கி கொடுத்து அனுப்பிடுவேன். ஆனாலும் இங்கேயும் கொஞ்சம் இடங்களில் நம்ம தமிழ்காரங்க எல்லாம் குழுவாக சேர்ந்து இருக்கிற இடத்துல இந்த மாதிரி சம்பிரதாயம் எல்லாம் செஞ்சுக்கிட்டு தாங்க இருக்காங்க. இடத்திற்கு தகுந்தாற் போல் அது மாறுபடுது.